வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மலேசியாலேருந்து வந்திருக்கோம். எங்களோட கைட்டு தான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் வந்து அவரோட இன்றைக்கி நிறைய இடங்கள் போயிட்டு வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து சென்னை வந்திருக்கோம். சென்னையிலேருந்து சரி மொத எம்ஜிஆர் சமாதி அந்த மாதிரிலாம் போகலான்னு சொல்லும் போது அவர் சொன்னார், இங்கே சென்னையிலேயே இவரோட சமாதி இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் விஜயகாந்தோட சமாதி இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார்.
விஜயகாந்த்.
சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்தவரையும் தான் நான் எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சமாதி கட்டி இவ்வளோ பேருக்கு அன்னதானம் கொடுத்து இப்படி செய்கிறாருன்று. எங்களுக்கு அவரோட ந நடிப்புங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அவரோட பாடல்கள், அவர் நடித்த படங்களில் உள்ள பாட்டுலாம் அருமையாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் அவரோட படங்களும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட சிறு வயசில் நடித்த படங்கள்லாம். அப்புறம் தான் எங்களோட கைட்டு சொன்னார், எதனால் அவரோட சமாதி எங்கே கட்டியிருக்காங்க, அவர் செஞ்ச நல்ல காரியங்களை பற்றி அதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லவும், ஓ இவ்வளோ செஞ்சுருக்காரு. ஒரு மனிதனாக பிறந்து அவர் என்ன நல்லது செய்யணும்னு நினச்சாரோ அது நிறையா செஞ்சுட்டு மக்களுக்காக நிறையா செஞ்சுருக்காரு. அதில் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம், அவர் செஞ்ச நல்ல காரியங்களுக்கு அவருக்கு நல்ல இடத்துல இருப்பாருன்ற இது.
மலேசியால இருந்து நீங்க வந்து விஜயகாந்த் கேப்டன் நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ உங்க ஊர்ல வந்து விஜயகாந்துக்கு ரசிகர் மன்றம்லாம் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த மாதிரிலாம் இருக்கு.
மலேசியாவில் வந்து ரசிகர் மன்றம் இல்லை, ஆனால் ரசிகர்கள் இருக்காங்க, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
நிறைய ரசிகர் இருக்காரு.
எல்லா நடிகர்களுக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன், அவருங்க நடிக்கிற படங்களை பார்க்க இப்போ உள்ள வாலிப பிள்ளைங்களாம் இப்போ வர படங்களை தான் லேட்டஸ்ட்டாக பார்க்குறாங்க. இது வந்து வயசு கூட உள்ளவங்க நிறைய பேர் விஜயகாந்த் படம்லாம் நிறைய பேர்.
திரும்ப திரும்ப
இப்போ மலேசியால வந்து தேட்டருங்கெல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆ
ஆமாம்,
ஆ இருக்கு.
இருக்கும்.
விஜயகாந்த் படம்லாம் போட்டிருக்காங்களா?
ஆ
ஆ போட்டிருக்காங்க
ஆ போட்டிருக்காங்க.
ஆமா, எவ்வளோ படம்
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க நிறைய படம் போட்டிருக்காங்க.
நெறைய படம் போட்டிருக்காங்க.
வர படம் எல்லாத்தையும் போட்டுருவாங்க.
அதுல உங்களுக்கு பிடிச்ச படம் விஜயகாந்த் படம் நடிச்ச படம் எது?
கேப்டன் என்னது
ஐயோயோ நிறைய படம் இருக்கே, டக்குன்னு வர மாட்டேது.
நீங்க சொல்லுங்க.
கேப்டன் பிரபாகரன்
அவரோட அந்த
ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் வானத்தை போல, வானத்தை போல இருக்கு.
ஆ வானத்தை போல ரொம்ப பிடிக்கும்.
ராதிகா என்னது ரேவதி கூட நடித்தது அந்த அவர் ஆ அந்த அந்த படங்கள் அவரோட பாட்டுங்கெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
மச்சான்.
மலேசியால வந்து நடிகர் சங்க விழா நடத்தினாரு விஜயகாந்த் தலைமையில.
ஆமா.
அந்த விழாவெல்லாம் நீங்க போனீங்களா? பாத்து
இல்லை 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 நாங்கள் போகல.
அப்பல்லாம் நாங்க போல. ஏன்னா எங்க
அது
ஏன்னா எங்க ஊருக்கு அவரு ரொம்ப தூரம்.
நாங்க இருக்கிற இடத்துக்கும், அதுக்கும் ரொம்ப தூரம்.
தூரம். இன்னொன்று வேலை, நாங்களாம் வேலை செய்கிறோம்.
வர்றதுக்கு காரணம் என்ன?
ஆ?
இங்க வந்ததுக்கு காரணம் என்ன?
எங்களோட உறவினர்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள்லாம் ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். ஒரு கு
இல்ல, விஜயகாந்த் நினைவிடத்தை பார்க்கணும்னு
ஓ! இங்க வந்து
இங்கே உள்ள
இல்லை, இங்க வந்ததுக்கு அவர் இங்க வந்து இவ்வளோ மக்களை பார்த்தது ஒரு நன்மையா இருக்குதுன்னு சொல்லி தான். ஏன்னா இங்க வந்து தான் தெரியுது இவ்வளோ ஒரு செ- நல்லது செஞ்சனால இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க.
நாங்கள் மெரினா பீச்சுக்குள்ள போய் அங்கே உள்ள சமாதிகளை பார்க்கணுன்னு எங்கள் டிரைவர்கிட்ட கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், வாங்க விஜயகாந்த் சமாதியை நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்ததில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். இல்லை
மக்கள் எல்லாம் இந்த இடத்த வந்து ஒரு கோவில் மாதிரி இங்க மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒரு மலேசிய தமிழரா இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்களும் பாக்குறீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது இந்த இடத்துல வந்து வந்த பிறகு?
அதான் இந்த மக்களை பார்த்தோன்னது ஃபீல் ஆகுதுயா, இவ்வளோ மக்கள்
இல்லை, இவ்வளோ மக்களை ப அவர் செஞ்ச நல்லது,
அவர் நல்லது செஞ்சிருக்காரு அப்படி பார்க்க
அவர்
அவர் நல்லது செஞ்சனால தான் இவ்வளோ மக்கள் தமிழ்
அவரை தேடி இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க அவ்வளோ பேரும்.
நீங்க விஜயகாந்த் சார் மாதிரி ஏழை எளிய மக்கள்லாம் ஏதாவது நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிருக்கீங்களா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக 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 நாங்களும் எங்களை அங்கே மலேசியாலேயும் சரி நாங்களும் அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இல்லைன்னு இல்லை, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை.
இப்போ அந்த மேடத்தை பார்த்தீங்க, இப்போ விஜயகாந்த் சார் ஒய்ஃபை பார்த்தீங்க, அவங்களை பார்த்த பிறகு உங்களுக்கு எந்த அந்த அளவுக்கு சந்தோஷம்?
இல்லை இல்லை, இன்னும் நாங்கள் பார்க்கல அவங்கள. நாங்கள் இந்த சமாதிக்கு தான் இப்போ இதை வந்து இப்படி பார்த்துட்டு போகும்போது தான் நீங்கள் பேசுனீங்க.
வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா?
இங்கே அன்னதானம் டெய்லிக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் போடுறாங்க. நீங்க இங்க வந்து பார்க்கும்போது அன்னதானம் நடத்திட்டு இருக்கு, நீங்க அதை சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை, இன்னும் அதுதான் நீங்களாம் கூப்பிட்டீங்களே.
இல்லை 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 சாம்பார் சாதம்னு சொல்லி அவங்க என் தம்பி சாப்பிட்டாரு. அவர் சொன்னார் ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்களாம் சாப்பிட்டாங்க.
அங்க ஒரு குரூப் சாப்பிட்டு.
ஆனால் இந்த மாதிரி எல்லாம் மலேசியாவில் செஞ்சதில்லை, அன்னாடம் இந்த மாதிரி கொடுத்ததில்லை. இங்கே நடக்கிற மாதிரி இல்லை. அங்கே அங்கே வந்து கலந்து எல்லா இனங்களும் இருக்கிற வசதி இது இல்லை.
விஷயம்தான், ரொம்ப நல்ல விஷயம் அது.
இயேசு கிறிஸ்து வந்து சொன்னார், நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை நீங்கள் செய்யுங்கன்னு. அதே அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க மனசில் என்ன தோணுது, அவங்க மக்களுக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து செய் எல்லாருமே மனசில் தோன்றது எல்லாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் செஞ்சார். அதுதான் என்னோட என்னோட சிந்தனைக்கு வந்து அதுதான்.
இப்போ நீங்கள் மலேசியாவில் வந்து வந்து கேப்டனை பார்த்துருக்கீங்க. இப்போ மலேசியா போனதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்கும் நாங்கள் சொல்லுவோம்.
தெரியப்படுத்துவோம்.
ரொம்ப நன்றிம்மா உங்க கருத்துக்களை.
நன்றி.
இல்லை, ஒண்ணே ஒண்ணு, இது அந்த பையன் வந்து அந்த கருத்து சொல்லுவான் பாருங்க, கேப்டனோட கருத்து சொல்லியா
அவருக்கு பிடிச்ச அந்த வார்த்தை அவர் அவர் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
கேப்டனோட ஒரு டைலாக் எனக்கு பிடிக்கும். நம்ம கரண்டை தொட்டால் நமக்கு தான் ஷாக் அடிக்கும், ஆனால் நான் நரசிம்மா, நான் கரண்டை தொட்டால் கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்னு சொல்லுவார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி. நாங்கள் இன்னும் நிறைய இடங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகே, ரொம்ப நன்றி.
விஜயகாந்த் சார் வந்து படத்தில் மட்டும்தான் அவருக்கு நடிக்க தெரியும், வாழ்க்கையில் அவர் நடிக்க தெரியாமல் தோற்று போயிட்டார். அதனால் அவர் நினச்சி நாங்கள் ரொம்ப மன வருத்தப்படுறோம். விஜயகாந்த் அவரோட ரொம்ப நெருக்கமான ஒரு ஃபேன்னு நான் சொல்லலாம். ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது விஜயகாந்த் சார் இப்படி ஒரு இவ்வளோ சீக்கிரம் அவர் இறந்து போவார்னு நினைக்கவே இல்லை. ரொம்ப ஒரு மன வருத்தத்தோடு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் அவரை பார்க்குறதுக்கு ஒரு ரொம்ப மன வருத்தத்தோடு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட ஆள் தான் நாங்கள் ஸ்ரீலங்கா கொழும்புலேருந்து வந்திருக்கோம்.
நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க? கொழும்புலேருந்து வந்திருக்கீங்க.
ஓ, வரணும்னு சொல்லி தான் நாங்கள் கட்டாயம் வந்தோம்.
விஜயகாந்த் சார் நினைவிடத்துக்கு வரணும்னு தான் வந்திருக்கீங்க. விஜயகாந்த் சார் எந்த அளவு உங்களுக்கு பிடிக்கும்?
எந்த அளவு பிடிக்குன்னு வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவில் பிடிக்கும்.
விஜயகாந்த் சாரோட படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
எல்லா படமும் பார்த்துருக்கேன். ராஜநடை, தெற்கத்தி கள்ளன், சொக்க தங்கம். அவர் உண்மையிலே சொக்க தங்கம் தான்.
நீங்க இங்க இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், இந்த நினைவிடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி மேம்?
ரொம்ப கவலையாக தான் இருக்குது.
அவரை நேர்ல பார்க்க முடியும், உயிரோட பார்க்க இல்லை, நம்ம போட்டோல பார்க்க வேண்டியதுதான்.
மைக்.
அவரை நேர்ல பார்க்குற ஒரு சான்ஸ் கிடைக்கல. ஆனால் இவரோட ஃபோட்டோவாக தான் மாலையாக பார்த்துருக்கோம். அது ஒரு கவலை தான், மற்றபடி சந்தோஷம்.
இப்ப வந்து ம- பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த இடத்த வந்து ஒரு கோவில் மாதிரி இன்னைக்கு வந்து அஹ், கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து பாத்துருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தோணுது?
இது கோவிலோட சாமியோட அதுக்கு மேலேயா இருக்கார் இவர். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
நாங்க வாரப்ப அவருடைய நினைவிடத்துக்கு போகணும்னு சொன்னோம். ஆனா எங்களுக்கு அந்த ஆட்டோக்காரவங்க கூட கோயிலுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு தான் கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப அந்த அளவுக்கு இங்க இருக்க எல்லாருமே அவரை ரசிக்கிறாங்க, விரும்புறாங்க. எங்களுக்கு அவரோட படங்கள் தெரியும். ஆனா அவரோட அவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு பெருசா தெரியாது. ஆனா எங்களோட அம்மா, பெரியவங்க, அத்தை அவங்க எல்லாம் சொல்லி தான் அவர் இவரோ நல்லவர்னு எங்களுக்கு தெரியும். அவர் இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காருன்னு தெரியும்.
இப்ப வந்து இப்ப ஸ்ரீலங்கா ஈழத் தமிழர்களுக்காக வந்து விஜயகாந்த் சார் நிறைய அஹ், மறைமுகமா நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க.
நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு. ஆஹ் அவரோட இற
இங்க தமிழ் தமிழ்நாட்டுல உள்ள மக்களுக்கும் அவர் வந்து மறைமுகமா நிறைய ந- நலத்திட்ட உதவிகளை பண்ணியிருக்கிறாரு. இப்ப அவர் இல்லாதது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்ரீலங்கா?
எல்லாருக்குமே சரியான கஷ்டம் தான். அவரோட மறைவையொட்டி ஸ்ரீலங்காலையுமே எல்லா இடத்துலையும் பேனர் எல்லாம் வச்சு அந்த துக்கமா அதை எல்லாருமே இதாக்கினாங்க. அங்க இருக்கிற டைமும் எல்லாருக்குமே அவரோட மறைவு பெரிய துக்கத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. அது இந்தியால கூடவா இருக்கும். அதே மாதிரி அவர் இலங்கைக்கு செஞ்சிருக்க உதவிகளை பொறுத்து அவங்களுமே அந்த அளவுக்கு அதை நெ- நினைச்சு கவலைப்பட்டாங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி இரநூறு நாளைக்கு மேல வந்து இங்க வந்து மக்கள் கூட்டம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆஹ் கடல் கடந்தும் வந்து இங்க வந்து வர்றதுக்கான என்ன காரணமாக
இவரை பார்க்கணும்.
அதெல்லாம் அவர் செஞ்ச நன்மைகளும் அவரோட மேல இருக்கிற அன்பும் தான் எல்லாத்துக்குமே காரணம்.
அவர்தான் ஒரு அன்பு தான்.
சரி, thank you.
என்ன?